ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சிவகங்கை பூங்கா. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். சிறுவர்கள் விளையாடுற இடம். பெரியவங்க சிறியவர்கள் எல்லாருமே போகலாம். ஆனால் டூரிஸ்ட் ஏரியா இது வந்து டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு வந்து 20 ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன பசங்களுக்குலாம் 10 ரூபா தான். வாங்க உள்ளே, இதான் நுழைவு இடம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்க்கவே அழகாக இருக்குது. மரம்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது. இதெல்லாம் நான் சின்ன வயசில் வந்திருக்கேன். சின்ன வயசில் வந்து நிறைய டைம் வந்திருக்கேன். இது பாருங்க, பிள்ளைங்க பெரியவங்க ட்ரெயின், சின்ன பிள்ளைங்க எல்லோரும் ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த ட்ரெயின் இருக்குது பாருங்கள். அடுத்து இங்கே விளையாட்டுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு நிறைய கொஞ்சம் இருக்குது. ஆனால் முன்னாடி வந்து நிறையா நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் நல்லா ஃபேமஸாக அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ எல்லா இடமும் சுருக்கிட்டாங்க, சின்னதாகிடுச்சு. இங்கே பாருங்க, அந்த டைனோசர் இருக்குல்ல, இங்கே தான் நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்து எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருக்குது. இதுதான் யானைக்கால் மரம். இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் யானைக்கால் மரம்னு சொல்லுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கால் யானைக்கால் மாதிரியே இருக்கும். ஆனால் முன்னாடிலாம் நல்லா பெரிய இடமா இருந்துச்சு. இப்போ பார்க்க வந்து கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. எல்லாமே நிறைய இடத்த வந்து நிறையா இது இப்போ எடுத்துட்டாங்க. அழகாக முன்னாடி போட்டு எல்லாமே இருந்துச்சு. குளிக்கிறது, பிள்ளைங்க குளிக்கிறது எல்லாமே இருந்துச்சு. நீச்சல் குளம் மாதிரி நிறைய சின்ன பிள்ளைங்க குளிக்கிறதுலாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை. சர்க்கஸ் இருக்குது.
பாருங்க, அழகாக பிள்ளைங்க விளையாண்டுட்ருக்கு. எல்லாமே பிள்ளைங்க விளையாடுற மாதிரி கொஞ்சம் நிறையா இருக்குது. இதெல்லாம் ஆனால் பணம் தான். முன்னாடிலாம் வந்து இந்த சர்க்கஸ் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் காசு கிடையாது, ஃப்ரீ தான். மற்ற இந்த மாதிரி விளையாட்டு இந்த தண்ணியில் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் காசு தான் இங்கே. இது என்னமோ பேட்டு மாதிரியே பால் அடிக்கிறதுன்னு உள்ளே இருந்துச்சு. ஆனால் நான் விளையாண்டதில்லை. பிள்ளைங்க இங்கே இருங்க, பிள்ளைங்க விளையாடுற இடம். இந்த சைடில் நிறைய பறவைகள் நிறைய இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுவும் பிள்ளைங்க வந்து விளையாடுற இடம் தான். இங்கே நிறைய பிள்ளைங்க விளையாடுற இடம் தான். சின்ன சின்ன பிள்ளைங்க விளையாடுறதெல்லாம் நிறைய இருக்குது. பெரிய கோயில் பாருங்கள், பேக் சைடு தெரியுது பாருங்கள்.
பூங்காவுக்கு பக்கத்துலேயே வந்து பெரிய கோயிலுக்கு போகிற இந்த ரோடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த ரோட்டு வழியாக நீங்கள் போனீங்கன்னா பக்கமாக இருக்கும். பக்கத்துலேயே தான் இருக்குது, பூங்காவுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அழகாக தெரியுது பாருங்கள். தெரியுங்களா? பெரிய கோயில் தெரியுது. இதெல்லாம் பிள்ளைங்க அழகாக நாங்கள் முன்னாடி என்ன பண்ணுவோம், சின்ன வயசில் சாப்பாடு காலையிலே கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா பிள்ளைங்க எல்லாம் விளையாண்டுட்டு ஈவினிங் தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கவும் முன்னாடியெல்லாம். இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. இப்போயும் இருக்குது, இருந்தாலும் முன்னாடி அளவு இல்லை இப்போ. எவ்வளோ பச்சை பசேன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இயற்கையாக. இந்த இடத்துல முன்னாடி வந்து ஒட்டகம் இருக்குல்ல, ஒட்டகச்சிவிங்கி எல்லாம் இங்கே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் காலியாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் சைடு அழகாக பெரிய கோயில் தெரியுது பாருங்கள், அப்படியே தெரியும். சின்ன சின்ன வயசாக இருக்குன்னா ஒட்டகம் நிறையா இருக்கும் இங்கே. அந்த சைடு எய்த்தாப்புல தெரியுது பாருங்களா, அங்கே தான் நீச்சல் குளம் இருந்துச்சு. பெரியவங்க சின்னவங்க இந்த உள்ளே போகிற பாருங்கள் நீச்சல் குளம். இப்போ அது இல்லை. இது வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற இடம். அவ்வளோ. இந்த பாருங்கள், இந்த குளத்துலலாம் அழகாக முன்னாடி போட்டெல்லாம் இருந்துச்சு. போட்டு வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் அமுக்குங்க. Okay, bye.